பொதுக்காலம் இருபதாம் வார புதன்கிழமை. நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா? மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபது ஒன்றில் இருந்து பதினாறு. நிலை மாறும் உலகில் நியாயம் மாறலாம் மனதில், மாறா நிலையாய் இறையில் மகத்துவமாய் நியாயம் உண்டே. சிறியோரை உயர்த்தும் அது, வறியோரையே வளமாக்கும் அது, நிறையோராய் கருணை கண்டு உரியோருக்காய் பகிரும் அது. நிலக்கிழாரின் ஓர் தெனாரிய கூலி நியாய தராசின் சமதர்ம வேலி. நேர கூலிக்கு பேசிய நீதி நேர்மையாய் கடவுள் காணும் நியதி. தேவையில் தவித்தால் கணக்கு பார்க்காதே, ஏழையின் வயிற்றில் ஏய்த்து பிழைக்காதே. கடவுள் பகிர்ந்ததால் நீயும் செல்வனே, கருணை கொடையால் வான்வீடு செல்வானே.